ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே எறா வாங்கினோம்னா தோல் தான் முக்கால் பாகம் போயிடும். ஆனால் இந்த தோல் கூட நமக்கு நல்லது தாங்க. கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். எறாவை வந்து இந்த மாதிரி நல்ல தோலை சுத்தமாக கழுவிக்கோங்க. அதில் அந்த அழுக்கு மட்டும் வருது இல்லைங்களா, அழுக்கு தூக்கி போட்டுட்டு அந்த தோல் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தமாக 2-3 தடவை தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த அழுக்கு கழிவு ஏதாவது இருந்தால் அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு தோலை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிக்கணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். நமக்கு கொஞ்சமான எண்ணெயே போதும். இதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த இறாவோட தோல் எல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நல்லா வறுத்துக்கணும். நல்லா வந்து மொறு மொறுன்னு வர மாதிரி நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கிறிஸ்பியாக வந்த அப்புறமா வெளியே எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் தேவைப்படாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜஸ்ட் வந்து தண்ணி லைட்டாக தெளித்து நீங்கள் அதை அதுக்கப்புறமா வறுத்துக்கலாம். இப்போ இதை நான் எல்லாத்தையும் எடுத்தாச்சு, அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா அதே கடாயில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், இந்த மாதிரி தாளிப்புக்கு என்ன சேர்ப்பீங்களோ அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இன்னும் தேவைப்பட்டால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதங்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா நாம் ஏற்கனவே இந்த மாதிரி எறாவை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் முள்ளை வச்சு ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன், அதாவது மீன் முள். அந்த முள்ளை சாப்பிட்றதுனால உடம்புக்கு நமக்கு எலும்புகள் எல்லாம் நல்லா பலம் பெறும் அப்படின்னு சொல்லி சின்ன பசங்களுக்கு ரொம்ப எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செய்வாங்க. உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் தான் இதுவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எறா மிக்சிங் போட்டு மிக்ஸ் பண்ண அப்புறமா ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு இதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். கொத்தமல்லி தழை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எலும்புகள் பலம் பெற இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அதோட எறாவை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் செஞ்ச மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லி நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.